ஸோ அங்கிருந்து அவரை தன்னை மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டாரு.
கொடுத்துருக்காங்க. ஆமா ஆமா
மார்க்கெட்டிங் பண்ணிட்டு உள்ள உக்காந்துக்கிட்டு ஆட்சியில் அதிகாரம் அது அதிகாரம் திருமாவளவனுக்கு கொச்சல் கொடுத்து அங்கிருந்து வெளில அனுப்பிச்சு நான் அங்கிருந்து இங்க வந்து தன்னை வந்து ஒரு பெரிய பிம்பமா காட்டிக்கிறாரு.
எஸ் ஆமா
இப்ப ஆக்சுவலா அவர் தான் பிஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு, பெய்டு நியூஸ் தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு, பத்திரிகையாளர்களுக்கு காசு கொடுத்து.
கிட்டத்தட்ட ஒரு ஆமாமா அது
இன்னொரு இதுல முக்கியமான விஷயம் இன்னொன்னு கவனிக்கிறோம், நம்ம சோர்ஸ் மூலமா தகவல் வந்தது, அங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து பெரிய தடையா இருக்கிறாராம் விஜயை தாண்டி போறதுக்கு.
ஆமாமா
சோ புஸ்ஸி ஆனந்த காலி பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பத்திரிகையாளர்கள் ஒரு 4 பேர் விஜய் கிட்ட போய் ஒட்டுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா ஆமாமா
அவங்க என்ன பண்றாங்க, சோ இவங்களை வந்து ஆதவ் அர்ஜுனாவை கொண்டு வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு கீ போஸ்டுக்கு கொண்டு வந்து அந்த ஜான் ஆரோக்கியத்தை மொத்தமா காலி பண்ற மாதிரியும் அதை வேற மாதிரியான பாலிடிக்ஸ். அப்புறம் இன்னொன்னு ஒரு முக்கியமான கருத்து சொல்றாரு, விஜய் வந்து தனக்கு கால அடியில வேர் வரக்கூடாதுன்னு நினைப்பாரு. அது இதெல்லாம் நம்ப விஜய் எம்ஜிஆரும் விஜயை கம்பேர் பண்ண முடியாது. அங்க வந்து சிங்கிள் மேன் ஆர்மி விஜய் தான்.
ஆமா.
விஜயோட ஃபேஸ் வேல்யூ ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க எத்தனை பேரை கூட்டிட்டு போய் விட்டாலும் விஜய் அங்க கிரவுண்ட் ஒர்க் என்ன